வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோஹிணி ரொம்பவே அழுதுகிட்டும் சாப்பிடாம வைக்காமல் இருக்காங்க. வித்யாவையும் கூப்பிடுறாங்க ரோஹிணியோட அம்மா. நீ இருந்தால் சாப்பிடலான்னு பார்ப்போமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ரோஹிணி சாப்பிட பாடில்லை. ஏன்டி இப்படி சாப்பிடாம இருந்தால் என்னடி ஆக போகுது அப்படிங்கிறாங்க. இல்லை, இந்த மனோஜுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தேன், அதையும் தொலைச்சிட்டான். அதுக்கப்புறம் என்கிட்ட என்ன ஏதுன்னு கூட பேசலை, அவங்க அம்மா சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறானே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ரோஹிணி, இது என்ன புதுசாக? எப்பவும் மனோஜ் வந்து என் அம்மா பேச்சை கேட்குறது வாடிக்கை தானே, இதை நினச்சி நீ கவலைப்படாத, உன்னை தவிர வேறு பொண்ணுலாம் வந்து மனோஜுக்கு கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இல்லை, கடைசியாக அவங்க அம்மாவை பார்க்கும்போது என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வித்யா சிரிக்கிறாங்க. ஏன்னா மாப்பிள்ளை வந்து பெரிய உலக அழகம்லாம், பொண்ணு வந்து நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு நிற்காங்க, யார்டி பொண்ணு கொடுப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை, அவங்க ஃப்ரெண்டு ராஜேஸ்வரின்னு ஒருத்தவங்க இருக்காங்களாம், அவங்க பெரிய கோடீஸ்வரி, அவங்க பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, எப்படி இல்லாமல் நான் பேசினேன் கல்யாணம் முடிச்சு வச்சுருவேன் அப்படி இப்படின்னு எங்கள் ஆன்ட்டி சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் ஆன்ட்டி சொல்லலாம், நம்ம அதுக்கு ஆப்பு வைக்கலாம்ல, நடக்காது. அவங்க ஃப்ரெண்டு வீடு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறாங்க. தெரியும் அப்படிங்கிறாங்க. பிறவனடி பிறப்பு முதல்ல சாப்பிடு அப்படிங்கிறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு நேராக ராஜேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே நீ யாரும்மா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன தெரியலையா அப்படிங்கிறாங்க. தெரிலம்மா அப்படிங்கிறாங்க. நான் உங்கள் ஃப்ரெண்டு விஜயா இருக்காங்கல்ல, அவங்க மருமக அப்படிங்கிறாங்க. ஓ, நீ தான் மூத்த மருமகளா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம், உனக்கும் மனோஜுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம்மா, என்ன சம்மந்தம் இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. சம்மந்தம் இல்லையா, என்ன இப்படி சொல்கிறீங்க, என் புருஷன் அவங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா உனக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்ட, என் பொண்ணை வந்து கேட்டு போனாலும் மாமியார் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் எழுதியும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல. எங்கள் மாமியார் வந்து என்கிட்ட அதிக பணமும் நகையும் உங்கள் வீட்டில் வாங்கிட்டு வான்னாங்க, அதுதான் அந்த பிரச்சனை. நீங்கள் தயவு செய்து உங்கள் பொண்ணை கொடுத்துடாதீங்க, எங்கள் ஆன்ட்டி வந்து நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறவங்க தான் அப்படிங்கிறாங்க. விஜயா சின்ன வயசுலேருந்தே அப்படி தான், எங்களோட படிக்கும்போது அப்படி தான் இருப்பாள், இன்னும் மாறலை. அப்போ என்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்காளா, என் பிள்ளை வாழ்க்கையில் விளாட வந்திருக்காளா, நான் அவட்ட வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் வந்தது தெரிய வேண்டாம், ஆனால் இதான் உள்ளது அப்படிங்கிறாங்க. நல்ல வேலைம்மா நீ சீக்கிரம் வந்தேன், நேத்தான் வந்து உங்கள் மாமியார் பேசிட்டு போனான், என் பையன் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணுறான், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான், இந்த ஏரியாவிலே அவனை மாதிரி பிஸ்னஸ் மேன் யாரும் கிடையாது, கிட்டத்தட்ட பத்து டிகிரி படிச்சிருக்கான், அவனை மாதிரி படிப்புக்கும் ஒப்பிடுறதுக்கு ஆளும் இல்லை, அவனுக்கு சரியான துணை அமையலை, முதல்ல உன் மகளை வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் முடிச்சிருக்கணும், என் வீட்டுக்காரர் சரியில்லாமல் போயிட்டார், அதனால தான் கேட்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ரெண்டாவது பையனு ரெண்டாவது பையன் படிக்கலை, மூணாவது பையனுக்கு என் பொண்ணை கேட்டால் நானும் கொடுக்கன்னே, அவன் ஒரு பணக்கார பிள்ளைய கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டான்னு நினைக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அது எல்லாம் உண்மை தான். ஆனால் வந்து எனக்கும் அவருக்கும் உறவுன்னு ஒன்று இருக்க தான் செய்யுது, நாங்கள் நீங்களே அப்படி இப்படிங்கிறாங்க. சரிம்மா, நீ இந்த அளவுக்கு சொன்ன பிறகு என் பொண்ணை நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறேன்னா சரி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே சந்தோஷமாக கிளம்பி வராங்க. இவ்வளோ தாண்டி வேலை முடிஞ்சுதா, இதுக்காக போட்டு நீ வீட்டில் புலம்பிகிட்டே இருந்தால் மனோஜுக்கு எந்த பொண்ணு பார்க்குறாங்க ஏது பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கடையில் நம்ம இருக்க பையனோட்ட விசாரித்தா போதுமானது. அங்கங்கே நம்ம வந்து கெடுத்து விட்டால் போதும். ஒரு நாலு பொண்ணு அஞ்சு பொண்ணு வாங்கி விட்ட பிறகு பொண்ணை தவிர வேறு வழியே கிடையாதுங்கிற நிலைமைக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. என் நிலைமையை பார்த்தியாடி, மனோஜ் வந்து என்ன விரும்புவார், என்னை தவிர வேறு உலகம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க அம்மா பே பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் வந்து வேறு கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு போயிட்டார் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாத, எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ அவங்க கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப்லாம் நல்லா பேசுவாங்களா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட எல்லாருமே நல்லா பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. அதை அப்படியே வச்சுக்க, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குன்னு சொல்லி நம்ம கேட்கறதுக்கு வசதியாக இருக்கும். எப்படியும் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னா கடையில் உள்ள ஸ்டாஃபுக்கு தெரியாமல் இருக்காது. அவங்கள வச்சு நம்ம என்ன செய்வோம், மனோஜ் கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணுமோ நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலே இல்லை முடிக்க தான் செய்வேன்னா என்ன செய்கிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம மந்திரத்தை பயன்படுத்த வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. என்ன மந்திரம் அப்படிங்கிறாங்க. ஏய் ஒரு வக்கீலை பார்த்து நம்ம ஒரு கேஸை போட்டு விட்டு போகிறது அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி அப்படி செஞ்சிடலாமா அப்படிங்கிறாங்க. அழகாக பண்ணலாம், உனக்கு தான் அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி நேரம் ஆயிடுச்சு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ரோகிணி அம்மாவுக்கு ரொம்பவே மனக்கவலையாக இருக்குது. தான் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இந்த பிள்ளை எப்படிலாம் அலையுது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரி நீ போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா, நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன கல்யாணி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அந்த ஆண்டி வீட்டில் சொல்லிட்டேன், அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்றாங்க. இப்படி இருக்கும்போது ரோகிணிக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. அவங்க அம்மாட்ட வந்து தான் வாழ்க்கையை வந்து பேசுறதுக்கும் அவங்களுக்கு கஷ்டமாக தெரியுது. ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. கிறிஷ் போய் அம்மா அப்படிங்கிறாங்க. டேய் அம்மாவுக்கு வந்து மூடவுட்டாக இருக்கேன், கொஞ்சம் தனியாக இருக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. சரி மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளில போயிடுறான். ஹாலுக்கு வந்துடுறாப்புல ரூம்லேருந்து. இங்கே விஜ் இங்கே சமையல் சமையலாக இருந்தாலும் ரோகிணி அம்மாவுக்கு ஒரே நினப்பு வந்து ரோகிணி எப்படி இருக்கா, கல்யாணி எப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லி தான் நினப்பு இப்படி இருக்குது. சரி நாளை காலையில் நம்ம ஏதாவது வழி பண்ணி தான் ஆகணும். அந்த விஜயா அம்மாவை பார்த்து நம்மளால் புரிய வைக்க முடியாது, அவங்க பண ஆசையில் இருக்கிறாங்க. அந்த வீட்டை பொறுத்த மட்டும் வேறு சம்மந்தம்னு பார்த்தா மீனா அம்மா மீனா அம்மா பேச்சுக்கு அவங்க காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க விஜயா அம்மா. அப்போது நம்மளுக்கு ஒரே வாய்ப்பு சுருதியோட அம்மா தான். சுருதியோட அம்மாவோட அட்ரஸ் மட்டும் எப்படியாவது தெரியணும். அதை போய் நம்ம வித்யாக்கிட்ட வாங்கிக்கிட்டு நேராக அவங்க வீட்டில் போய் பார்த்துடணும். பார்த்து பேசி, அம்மா நீங்களும் அந்த வீட்டில் சம்மந்தம் எடுத்துருக்கீங்க, நானும் அந்த வீட்டு சம்மந்தி தான். இப்படி ரோகிணிக்கு பிடிச்சி போனதுனால அவள் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டா. மற்றபடி என்கிட்ட பணமோ அப்படி இப்படின்னு எதுவுமே பெருசாக கிடையாதுங்க, இருக்கிறது ஒரு வீடு தான். ஆனால் இதை மிகப்படுத்தி சொல்லி அவள் கல்யாணம் முடிச்சிட்டா. மொதல் வாழ்க்கையை நான் வம்பாக்கிட்டேன், அவன் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் எனக்காக பேசி அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நினைக்காங்க. காலையிலே விடியுது. விடிஞ்ச உடனே பார்லர் ஓனர் கால் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி, நீங்கள் ரெண்டு மூணு நாளாக வந்து பார்லரே வரல அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்டாஃப். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சாரி மேடம், இப்போ அங்கே தான் கிளம்பி வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாங்க. கிளம்பி பார்லர் போயிடுறாங்க அவங்க அம்மாட்ட சொல்லிவிட்டு. இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் கிறிஸு நீ இரு, வீட்டுக்குள்ளே விளாண்டுட்டு இருந்து செல்லப்படி, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி செல்லு நீ தானே பாட்டி நோண்டக்கூடாதுன்னு சொல்லுவேன், இப்போ எதுக்கு தந்த அப்படிங்கிறாங்க. இல்லைடா வெளியே போய் விளாட வேண்டாம், இதை வச்சு ஏதாவது நீ வீடியோ வீடியோ பார்த்துக்குவியே அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி நான் வீடியோலாம் பார்க்கல, நான் வீட்டுக்குள்ளேயே விளாண்டுக்கிறேன் பாட்டி, எனக்கு செல்லு வேண்டாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு செல்லை வச்சுட்டு நேராக அங்கே சுருதி அம்மா அட்ரஸ் எதுவும் தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. என்னம்மா நீங்கள் காலையில் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, ரோஹிணி ரோஹிணி இருக்காள நம்ம கல்யாணி, கல்யாணி வாழ போன வீட்டில் ஒரு சம்மந்தார் பணக்கார சம்மந்தார் இருக்காங்களா சுருதியோட அம்மாவா, அவங்க அட்ரஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. அது எதுக்குமா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேணும், ரோஹிணி வாழ்க்கையை பார்த்தா எனக்கே கஷ்டமாக தெரியுது, ஒரு வாய் சோறு சாப்பிட வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த அளவுக்கு அவன் மனசு சங்கடப்படுதா, மாப்பிள்ளையை ரொம்ப விரும்புகிறான், ஏதோ தப்பு பண்ணியிருக்கா இல்லைங்கள, ஆனால் வந்து எல்லாமே மாப்பிள்ளைக்காக தான் பண்ணியிருக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்கு புரிய வைக்கிறது மாதிரி நான் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சுருதி அம்மா வந்து ஒரு சவுண்டு பார்ட்டி, அது சரி வராது, அவங்க பணத்து முறையில் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் வித்யா, அவங்க பணத்து முறையில் இருக்கலாம், நான் பேசுகிற பேச்சை பார்த்தாவது அவங்களுக்கு மனம் இறங்கி சரி ஏதாவது உதவி பண்ணால் நல்லது தானே அப்படிங்கிறாங்க. நீங்கள் செய்கிறது வந்து ரோஹிணிக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. தெரியாதும்மா, நீ சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா வாங்க, நான் உங்களை பைக்கில் இறக்கி விட்டு போகிறேன்னு சொல்லி அந்த வீட்டு முன்னாடியே இறக்கி விட்டு வித்யா போகிறாங்க வேலைக்கு. அப்போது வாட்ச்மேன்ட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஓனரை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ரோஹிணியோட அம்மா பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு மட்டும் இந்த பேப்பரை கொடுங்க அப்படிங்கிறாங்க. அங்கே வாசுதேவனும் சுதாவும் வீட்டுக்குள்ள வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வாட்ச்மேன் வந்து உங்களை பார்க்க ரோஹிணியோட அம்மா வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணியோட அம்மாவா? ரோஹிணிக்கு ஏது அம்மா? ரோஹிணி அப்பா வந்து ஃபாரினில் பெரிய ப பணக்காரர், அவர் உள்ளே இருக்கார், அவளுக்கு அம்மாலாம் கிடையாதே, இது எந்த ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் தான் ரோஹிணியோட அம்மா அப்படிங்கிறாங்க. என்னங்க காமெடி பண்ணிகிட்ருக்கீங்களா? எந்த ரோஹிணி? உங்கள் சம்மந்தார் வீட்டில் பொண்ணு கொடுத்துருக்கோம்ல அந்த ரோஹிணியோட அம்மா அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த பொண்ணு மலேசியாவில் பெரிய கோடீஸ்வரி, அவங்க அப்பா உள்ளே இருக்கார், இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஏமாற்ற வந்துருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஏமாற்றணும்னு அவசியம் இல்லை, ஏமாற்றிட்டு வாழ்கிறது வந்து அந்த ரோஹிணி என் மக தான், அவள் பேர் கல்யாணி அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு சுதா வாயடைச்சி போகிறாங்க. ஏங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மனசுக்குள்ளே பயங்கரமாக சிரிக்கிறாரு வாசுதேவன். ரைட்டு, அந்த அண்ணாமலையை அசிங்கப்படுத்துறதுக்கு இந்த ஒரு பாயிண்ட்டு போதாதா அப்படின்னு நினைக்காங்க. சுதா கண்ணை காமிக்கிறாங்க. உடனே என்னம்மா நான் செய்யணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் பணத்தில் எதுவுமே பெரியவங்க கிடையாது, எங்கிட்ட பணமே எதுவுமே கிடையாது, மொதல் வாழ்க்கையை மறைச்சிட்டு தான் ரோஹிணி கல்யாணம் முடிச்சிருக்கான். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணியோட அத்தை வந்து வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி கல்யாணியை அனுப்பி விட்டாங்க. அவங்க என் வீட்டில் வந்து இருக்கா, சாப்பிடாம வைக்காமல் இருக்கா. இப்போ மாப்பிள்ளைக்கு வேறு பொண்ணு பார்க்குறது மாதிரி தெரியுது. ரோகிணி மனசளவில் ரொம்ப கஷ்ட சங்கடப்படுதா, நீங்கள் எப்படியாவது பேசி புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் பேசினா எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த வீட்டில் உங்கள் மேலே நல்ல மரியாதை இருக்காங்க, மரியாதையாக இருக்காங்க உங்கள் சம்மந்தி. அதுபோக வந்து அந்த வீட்டிலே பணக்கார சம்மந்தி நீங்கள் தான். நீங்கள் சொன்னால் அந்த விஜய் அம்மா கேட்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக புரியுது மாதிரி சொல்லுங்கள், அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் ரோகிணிக்காக சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே அப்படிங்கிறாங்க. நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிறாங்க. சரி சரி உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்பர் வாங்கிட்டு சரி நீங்கள் போய்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. இங்கே ரோகிணி அம்மாவுக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷம், இவங்க சொல்லி தான் என் சேர்த்து வைக்க இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே இவங்க வந்த உடனே அவங்களுக்கு ஒரு பயங்கரமான சிரிப்பு. எப்படியாவது இந்த அண்ணாமலை குடும்பத்தை நம்ம வந்து பாடாப்படுத்தணும்னு நினச்சா அப்படி ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு கிடச்சிட்டே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜாலியாக சிரிக்கிறாங்க. உடனே சுதாட்ட வாசுதேவன் சொல்கிறாங்க, சுதா இந்த வாய்ப்பை நம்ம விட்டுறவே கூடாது, அண்ணாமலை குடும்பத்தை நாறு நாராக நம்ம கிழிக்கணும். ஒரு தர டிக்கெட்டை பெரிய கோடீஸ்வரங்க மாதிரி அந்த அண்ணாமலையும் விஜயாவும் அந்த குடும்பமும் பண்ணியிருக்கு. ஏன் அந்த பிள்ளை கூட பெரிய கோடீஸ்வரி மாதிரி பில்டப் பண்ணா, அந்த வீட்டில் வாழ போனாலே நம்ம பிள்ளை தான் பணக்கார பிள்ளையாக இருக்கும் போலக்கு, இந்த பிள்ளை தர டிக்கெட்டாக இருந்திருக்கு. ஆனால் இது தெரிஞ்சு விஜயா நாசுக்காக வெளியே அனுப்பியிருக்கா. இது சம்மந்தமாக உங்ககிட்ட சுருதி சொன்னாளா அப்படிங்கிறாங்க. எதுவுமே சொல்லலைங்க அப்படிங்கிறாங்க. இருங்க நான் சுருதிக்கு ஃபோன் அடித்து கேட்குறேன்னு சொல்லிட்டு சுருதிக்கு ஃபோன் அடித்து கேட்குறாங்க. உடனே என்ன மம்மி சொல்லு மம்மி அப்படிங்கிறாங்க. ஆமாடி உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைலாம் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் ஓடலையே அப்படிங்கிற. என்ன பிரச்சனை ஓடலையா? சுருதி ரோகிணி வந்து பணக்கார பிள்ளை இல்லை, ஏமாற்றிட்டு தான் அந்த வீட்டில் இருக்கா, ஏற்கனவே மொதல் வாழ்க்கையை மறைச்சிட்டு தான் அந்த வீட்டில் இருக்கான்னு சொல்லி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஏன்டி நீ ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. மம்மி நான் சாதாரண விஷயம் சொன்னாலே நீ ஒன்றுக்கு பத்து பேசுவ, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சுன்னா எப்படி இருக்கும்? அது போக நான் ஓட்ட வாயை வச்சுட்டு சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் எங்கள் வீட்டில் சொல்லிகிட்டே இருக்காங்க, அதனால தான் எதையுமே நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஓ நீ சொல்ல எனக்கு தெரியாதடி அப்படிங்கிறாங்க. உனக்கு மம்மி யார் மம்மி சொன்னா அப்படிங்கிறாங்க. நான் உன்ட்ட நேரில் பேசிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு போன வைக்காங்க. மம்மி மம்மி நீ தயவுசெய்து வந்துடாத மம்மி, வந்தேன்னா வேறு மாதிரி தான் போவோம், வாய் வாயும் சும்மா இருக்காது அப்படிங்கிறாங்க. நீ ஃபோனை வைடி நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் முதல்ல வந்து விஜயா வீட்டு வர போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே வாசுதேவன் சொல்கிறாங்க, கலக்கு அந்த விஜயாவையும் அந்த அண்ணாமலை குடும்பத்தையும் ஒரு பாடாக படுத்திட்டு வா, அடுத்த ரவுண்டு நான் வரேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க மொதல் ரவுண்டில் போய் நான் கலக்கு கலக்கு கலக்கி அந்த விஜயா என்ன பாடுபடுத்துகிறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேராக விஜயா வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா இங்கே சு சுருதி அம்மா வரதை பாரு, சம்மந்தி சம்மந்தி வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க, ஏய் இப்போ மீனா ஃபேனை போடு அப்படிங்கிறாங்க. காப்பி போடு கொண்டா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி என்ன தடபடலாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் என் சம்மந்தி இல்லையா அப்படிங்கிறாங்க. சரி சரி நானும் சாதாரண ஆள் தானே, உங்கள் வீட்டில் எ எங்கள் சம்மந்தத்தோட இன்னொரு பணக்கார சம்மந்தம் இருக்குது, நாங்கள் சாதாரண ஆள் தானே, எனக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா கவுந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி ஒன்றும் பேச மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா திரு திருன்னு முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.